ஹாய் பிடி செல்லக்குட்டி. ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம லென்த்தாக ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் 10th அந்த மாதிரி 12th அந்த மாதிரி தான் நம்ம போட்டுட்டு இருந்தோம். ஸோ இப்போ 8th வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ 8ஆம் வகுப்பு தமிழில் இருக்க இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸு, தமிழில் என்னென்னலாம் வந்து நம்ம படிக்கணும், புக் பேக் ஆன்சர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் நான் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராவது 8ஆம் வகுப்பு படிச்சிருந்தாங்க இல்லை யாருக்காவது வந்து தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் நம்மளோட லிங்க்கை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ 8ஆம் வகுப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணோன்னா இப்போது லாஸ்ட் இயர் மாதிரி பார்த்தீங்கன்னா 8th வரைக்குமே ஆல் பாஸ் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலும் இதில் நம்ம இப்போது 7th வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் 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 படிச்சிருந்துருப்போம், ஒரு டேர்ம் டேர்மாக படிச்சிருந்துருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டேர்மாக நம்ம படிக்க போகிறதில்ல. ஸோ ஃபுல் புக் படிக்க போகிறோம். ஸோ அதனால் வந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம பேட்டர்ன் போட்டு படித்தா தான் நம்மளால் வந்து நல்லா படிக்க முடியும். அதுக்காக தான் இப்போ நான் புதுசாக வந்து லென்த் வீடியோ அப்லோட் பண்ணலாங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஸோ இந்த லென்த் வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கோ இன்னும் இதே மாதிரி ரொட்டீனாக போடுங்க அப்படின்னா மறக்காமல் என்னோட சேனலுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் சேனல்லேருந்து பார்த்துட்டு லென்த் வீடியோ வந்து நிறைய அப்லோட் பண்ணுறதுக்காக நான் வந்து ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவிதை பேழை. கவிதை பேழைம்னா பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடல். ஸோ ஃபஸ்ட்டு இந்த செயல் ஸ்டார்ட் ஆனவுடனே ஃபஸ்ட்டு மனப்பாட பாடல் பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி வாழ்த்து. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 8 லைன் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மனப்பாடம் ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஸ்டார் போட்டிருக்கிறத வந்து நீங்கள் மறக்காமல் படிச்சுக்கணும். இதுதான் உங்களோட மனப்பாட பாடல். இந்த பாட்டை மட்டும் படித்தா போதாது, இந்த பாடலோட ஆசிரியர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதையும் நீங்கள் மறக்காமல் படிச்சுக்கணும். ஸோ இந்த பாடலோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா பாரதியார். சரிங்களா? ஸோ இதோட புக் பேக் ஆன்சர்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்த்தீங்கன்னா மக்கள் வாழும் நிலப்பகுதியை குறிக்கும் சொல் அப்படின்னா வைப்பு. மக்கள் வந்து எந்த நிலத்தில் வாழ்ந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கதை மூலியமா சொல்லியிருப்பாங்க. ஸோ அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வைப்பு. என்றென்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா என்றும் கூட்டல் என்றும். ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர். அடுத்து வந்து வானம் மலர்ந்தது என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வானம் பிளஸ் அலர்ந்து. ஸோ இதுதான் நம்மளோட ஆன்சர். அடுத்தது அறிந்தது பிளஸ் அனைத்து என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது. இப்போல்லாம் பிரித்து எழுதணும், இப்போ ரெண்டு வார்த்தையும் சேர்த்து எழுதணும். ஸோ அதோட வந்து அறிந்தனைத்து. அடுத்தது வானம் பிளஸ் அறிந்தனை என்பதை சேர்த்து எழுது, இதுவும் சேர்த்து எழுதணும். அதுக்கு வந்து வானம் அறிந்து. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான விடையோட 5க்கான ஆன்சர்ஸ் வந்து நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ ஒன் டைம் செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது தமிழ் மொழி வாழ்த்து. இப்பாடல் இடம்பெற்றுள்ள மூனை சொற்கள். மூனை அப்படின்னா என்ன சொன்னால் ஒரு சொல்லோட முதல் வார்த்தை வந்து ஒன்றி வந்தது, ஒன்று மீன் சேர்ந்து வருது அப்படின்னா அதுதான் வந்து மூனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதுக்கு நான் ஒரு சில வார்த்தைகளை வந்து எழுதியிருக்கேன். இந்த டேஷில் நீங்கள் ஃபில் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வாழ்க வாழிய. ஸோ ஃபஸ்ட்டு வேர்டு வந்து ஒரே மாதிரி வருது அப்படின்னா அதுதான் மூனை சொல். அதே மாதிரி எங்கள் என்றென்றும். ஸோ இதுலேயும் பாருங்கள் முதல் வார்த்தை வந்து ஒன்றி வருகிறது. இது பாருங்க வானம் வாழ்க. ஸோ இந்த மாதிரி நான் ஒரு எக்ஸாம்பிள், இது வந்து நம்மளாம் ஓனாக எழுதுறதா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்களும் உங்களுக்கு என்ன வார்த்தை வந்து இந்த பாடலை பொறுத்து என்ன வார்த்தை வந்து ஒன்றி வருகிறதோ அதை நீங்கள் மோனைச்சொல்லாக எழுதிக்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, குருவினா. குருவினாவில் தமிழ் எங்கும் புகழ் கொண்டு வருகிறது. தமிழ் வந்து எங்கே புகழ் கொண்டு வருகிறது? இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த பாடல் பொருள்லே வந்து இருக்குது. எங்கேருந்து பார்த்தீங்கன்னா 7 கடல்களால் சூழப்பட்ட நிலப்பகுதி முழுவதும் தன் இலக்கிய மனத்தை பரவ செய்து புகழ்ந்து கொண்டு தமிழ் மொழியை வாழ்த்துகிறது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நல்லா கிளியராக தெரியலனா சொல்லுங்கள், நான் இன்னொரு டைம் வேணால் ரிப்பீட் பண்ணுறேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு குருவினாக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் எவற்றை அறிந்து வளர்கிறது. ஸோ தமிழ் வந்து எதை வந்து அறிந்து வளருது அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ தமிழ் அதே பாடலின் பொருளில் ஃபர்ஸ்ட் லைன் படிச்சு பாருங்க. தமிழ் மொழி எக்காலத்திலும் நிலை பெற்று வாழ்க, ஆகாயத்தால் சூழப்பட்ட எவற்றையும் அறிந்து உரைக்கும் வளமான தமிழ் மொழி வாழ்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரெண்டு லைன் பார்த்தீங்கன்னா செகண்ட் கொஸ்டினுக்கான 2 மார்க் குருவினாவோட ஆன்சர் இதுதான். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் ரெண்டு குருவினா பார்த்தீங்கன்னா நான் சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் சிறுவினா. சிறுவினால என்ன பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழியை வாழ்த்தி பாரதியார் கூறும் கருத்து. ஸோ இந்த பாடலை வந்து பாரதியார் எப்படி பாடி சொல்லியிருக்காங்கிற பாடலின் பொருள்லேருந்து அதுக்கான ஆன்சர் நமக்கு இருக்குது. இந்த பாடலின் பொருளை ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம ஃபுல்லாக படிச்சுக்கணும். இதுதான் ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர். ஸோ இது ரெண்டையுமே நம்ம பார்த்துட்டோம். இதுதான் வந்து புக் பேக் ஆன்சர். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி மரபு. ஸோ தமிழ் மொழி மரபு வந்து இயல் 1. இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது பார்த்தீங்கன்னா மனப்பாட பாடலுக்கான book back 1 mark and 2 marks and 3 marks வந்து நம்ம பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இயல். ஸோ ஃபஸ்ட் இயலுக்கான கொஸ்டின். ஸோ இதோட ஆன்சர்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுகன்னா பறவைகள் டேஸ் பறந்து செல்கின்றன அப்படின்னா விசும்பில் பறந்து செல்கின்றது. அடுத்து இயற்கையை போற்றிய தமிழர் மரபு. அடுத்தது இருந்திணை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா 2 + திணை. அடுத்தது ஐம்பால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பார்த்தீங்கன்னா 5 + பால். ஸோ இதுதான் வந்து நம்மளோட ஆன்சர் சரியான விடைக்கு. அடுத்தது இதிலே பார்த்தீங்கன்னா புக் பேக் ஆன்சர். உலகம் எவற்றால் ஆனது? இது வந்து ஃபர்ஸ்ட் குருவினா. இதோட ஆன்சரும் பார்த்தீங்கன்னா இங்கேயே இருக்கு. ஃபர்ஸ்ட் பாருங்க, இவ்வுலகம் நிலம், நீர், தீ, காற்று, வானம் ஆகிய ஐந்தும் கலந்து கலவையாகும். ஸோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் 2 மார்க்குக்கான ஆன்சர் வந்து இதுதான், குறிச்சிக்கோங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செய்யுளின் மரபுகளை ஏன் மாற்றக்கூடாது? ஸோ இந்த இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் லைனை திணை பால் வேறுபாடு அறிந்து இவ்வுலக பொருட்களை நாம் முன்னோர் கூறி சொற்களால் கூறுதல் வேண்டும். இம்மரபானது சொற்களையோ செய்யுளின் பயன்படுத்துதல் வேண்டும். தமிழ் மொழி சொற்களை வழங்குவதில் இம்மரபு மாறினாலும் பொருள் மாறிவிடாது. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஸோ மறக்காமல் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ இதே மாதிரி லென்த் வீடியோ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஸோ இதே மாதிரி ரெகுலராக டெய்லி டெய்லி நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறான்னு இருக்கேன். ஸோ அதுக்கு உங்களுக்கு ஓகே அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you friends.